ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள பெர்ஹாம்பூர் அருகில் பூர்ணகிரி மலைத்தொடர் அமைந்துள்ளது. தாராதாரிணி கோவில் புருஷோத்தமகிரி எனும் இடத்தில் அருகே ருஷிகுல்யா நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. இக்குன்றம் குமரி குன்றம் என்று பெயர். இந்த குன்றத்தின் மேல்தான் ஆதிசக்தியின் 4 முக்கிய பீடங்களில் ஒன்றாக விளங்கும் தாராதேவியின் கோவில் அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் அன்னை தாரா தாரிணி என்ற இரட்டையர் வடிவமாக எழுந்தருளி இருக்கிறார். சதிதேவியின் ஸ்தனங்கள் இவ்விடத்துல விழுந்ததாக புராணங்கள் தெரிவிக்கிறது. பைரவர் தாரகேஸ்வரர். இக்கோவில் இந்துக்களுக்கு மட்டுமின்றி பௌத்தர்களுக்கும் மிக புனிதமான கோவிலாக போற்றப்படுகிறது. ஒரிசாவின் தெற்கு பகுதியில் வாழும் மக்களின் குலதெய்வமாக இந்த அன்னை வணங்கப்படுகிறார். இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை தாராதேவி துர்க்கையின் தசமகா வித்யாவின் ஒருத்தியாக வணங்கப்படுகிறார். அன்னை தாரிணியின் வடிவம் இத்தலத்திற்கு மட்டுமே உரியதாகும். பிரம்மாண்ட புராணம், தேவி பாகவதம், காளிகா புராணம், மகாபாரதம் போன்ற பல நூல்கள் இக்கோவிலின் சிறப்பை எடுத்து கூறுகிறது. இத்தலம் 6000 வருடங்கள் பழமையானது. வேத காலத்துல பாரத்வாஜ முனிவர் மற்றும் பிருகு முனிவர் இருவரும் இம்மலைக்குன்று மீது அமர்ந்து அன்னையை நோக்கி கடும் தவம் புரிந்தார்கள். அவர்கள் முன் அன்னை தோன்றி இந்த மலை உச்சியில் தனக்கு ஒரு கோவில் அமைக்கும்படி கட்டளையிட்டார். அதன்படி அன்னை தாரா மற்றும் தாரிணி சகோதரிகளுக்கு முனிவர்கள் இவ்விடத்திலே கோவிலை அமைத்து வழிபட்டு வந்தார்கள். மகாபாரதத்துல குருக்ஷேத்திர யுத்தம் ஆரம்பிக்கும் முன்பு கிருஷ்ண பகவான் அர்ஜுனனிடம் யுத்தத்தில் வெற்றி கிட்ட இந்த தேவியை வேண்டிக்கொள் என்று கட்டளையிட்டதாகவும் அதன்படி வேண்டிக் கொண்டு யுத்தம் செய்த பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாகவும் கூறப்படுகிறது. காலப்போக்கில சிதிலம் அடைந்த இந்த கோவிலை பல மன்னர்கள் புதுப்பித்து கட்டியதாக வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. அசோகர், காரவேலர், சமுத்திரகுப்தர், ஹர்ஷவர்தனா, கங்கா மன்னர்கள், சூரியவம்சி அரசர்கள் போன்றோர் அன்னை தாராதேவியின் கோவிலை புதுப்பித்ததாக சான்றுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்நிய படையெடுப்பில் இந்த ஆதிக்கோவில் சிதிலமடைய 8ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியை ஆண்ட இந்திரத்யூமன் மன்னன் கனவிலே அன்னை தோன்றி தான் இருக்கும் இடத்தை அவனுக்கு தெரிவித்தார். அதன்படி வனத்திலே உள்ள தாமரை குளத்தில் தாமரை மலரின் மேல் அன்னையின் சிலைகள் அவனுக்கு கிடைக்கப்பெற்றன. இந்த அன்னைக்கு அவன் மறுபடியும் இந்த இடத்திலே கோவில் அமைத்து வழிபடலானான். 11ஆம் நூற்றாண்டில் அனங்க பீமன் ஆட்சியில இந்த கோவில் புனரமைத்து கட்டப்பட்டது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் கலிங்கத்தில் கடல் வாணிபம் பெருகி இருந்த காலத்துல கடல் பயணிகளை காக்கும் தெய்வங்களாக தாரா மற்றும் தாரிணி தேவியர்கள் வணங்கப்பட்டு வந்தார்கள். ருஷிகுல்யா நதியில் பயணிக்கும் மாலிமுகள் புயலில் இருந்து தங்களையும் தங்கள் கப்பலையும் காக்க இவ் அன்னைக்கு பூஜைகள் செய்ததாக உள்ளூர் மரபுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இதே போல தென் ஒரிசாவில் வாழும் பழங்குடி மக்களான கந்தா மற்றும் சவுரா இன மக்களால் அன்னை தாராதேவி வனதேவதையாக வணங்கப்படுகிறார்.
சகோதரிகளான தாராவும் தாரிணி தேவியும் காடுகளையும் விலங்குகளையும் காக்கும் தெய்வமாக போற்றப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம காணும் இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இதற்கு பின்னால் ஒரு சுவையான நிகழ்வு உள்ளது. கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள ஜெகநாதபூர் கிராமத்துல வாசு பிரகராஜ் என்னும் வேத பண்டிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் அன்னையின் சிறந்த பக்தராக விளங்கினார். இவருக்கு புத்திர பேறு இன்றி மிகவும் வருத்தம் கொண்டு அன்னையை வேண்டிக் கொண்டார். அன்று இரவு இவருக்கு 2 பெண் குழந்தை பிறப்பது போன்ற கனவு கண்டார். மறுநாள் இவர் வீட்டு வாசல்ல 2 பெண் குழந்தைகளை கண்டெடுத்தார். அவர்களை இவர் தன்னுடைய குழந்தைகளாக எடுத்து வீட்டிலே வளர்த்து வந்தார். அந்த இரு பெண் குழந்தை சகோதரிகள் வந்ததிலிருந்து பல அதிசயங்கள் அந்த கிராமத்தில் நடக்கத் தொடங்கியது. காலம் உருண்டோடியது. அந்த இரு பெண்களும் திருமணம் செய்து வைக்க எண்ணினார் பாசுஜி. ஒரு நாள் திடீரென அவர்கள் காணாமல் போய்விட்டனர். தங்கள் மகள்களை காணாது மனமுடைந்து போனார். அப்போது வாசு பிரகராஜ் அவர்களின் கனவில் அன்னை தாராதேவி தோன்றி தாங்களே அவர் வீட்டில் மகளாக தங்கி இருந்ததாகவும் தங்களுக்கு ஒரு கோவில் எழுப்பும்படியும் கட்டளையிட்டுள்ளார். தேவியின் உத்தரவுப்படி பாசுராஜ் சிதிலமடைந்த பழைய தாராதாரிணி ஆலயத்தை அவர் கண்டுபிடித்து மறுபடியும் ஊர் மக்களின் துணையோடு அந்த கோவிலை சிறப்பாக கட்டி முடித்தார் என்று தல புராணம் கூறுகிறது. இங்கே தல தீர்த்தமாக போற்றப்படும் ருஷிகுல்யா நதி கங்கையின் மூத்த சகோதரி என ரிக்வேதத்தில் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இந்த தலம் எவ்வளவு பழமை வாய்ந்தது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கும் அன்னை தாரா மற்றும் தாரிணியின் கோவில் சிறப்பையும் மேலும் இங்கு உள்ள சிறப்பு அம்சங்களையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.